ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். அதாவது சவுதி அரேபியாவுடைய ஜவாஜத் தரப்புலேருந்து ஒரு முக்கியமான தகவல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெளிநாட்டவர்களுடைய பாஸ்போர்ட்டை வந்து நீங்கள் வெளியிலலாம் வந்து பொது இடங்களுக்கு வந்து சப்போஸ் எடுத்து செல்ல மறந்துட்டாலும் ஒன்றும் வந்து பிரச்சனை கிடையாது. எப்போ வந்து பிரச்சனை வந்து கிடையாது அப்படின்னா, அந்த விசிட் விசாவில் வர்றவங்களாம் நீங்கள் வெளியில் எங்கேயாவது போனால் பாஸ்போர்ட்லாம் வந்து எடுத்துகிட்டு போவீங்களா? சப்போஸ் மறந்து போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது நீங்கள் பொது இடங்களில் செக் பண்ணாங்கன்னா ஃபைன் அபராதம்லாம் போடுவாங்களா? இனிமேல் அந்த டிஜிட்டல் ஐடி வந்து சவுதி அரேபியாவிற்கு நீங்கள் நுழைந்த உடனேயே அதாவது உங்களுக்கு ஒரு நம்பர் வந்து கொடுப்பாங்க, ஒரு பிரத்யேக எண் வந்து கொடுப்பாங்க. அந்த எண்ணை வந்து பயன்படுத்தியே நீங்கள் வந்து அப்சர் வலைதளம் மூலமாகவே அந்த டிஜிட்டல் ஐடி வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ அதை நீங்கள் வந்து உங்களுடைய மொபைலில் வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் பொது இடங்கள் வெளியில் எங்கே போனாலும் அதை வந்து ஷோ பண்ணிக்கலாம். அதாவது பாஸ்போர்ட்டை வந்து வெளியில் எடுத்துகிட்டு போகாத பட்சத்தில், மற்றபடி பாஸ்போர்ட் வந்து கண்டிப்பாக வந்து உங்கள்கிட்ட வந்து இருக்கணும். சப்போஸ் நீங்கள் வெளியில் எங்கேயாவது போகிறீங்க, பாஸ்போர்ட்டை வந்து மறந்து ரூமில் வச்சுட்டு போயிட்டீங்க, வெளியில் வந்து போகும்போது ஐயோ பாஸ்போர்ட்டை வந்து மறந்து வச்சுட்டு போயிட்டோமே அப்படின்ற ஒரு கவலை உங்களுக்கு தேவையில்ல. அந்த டிஜிட்டல் ஐடியே வந்து நீங்கள் வெளியில் பொது இடங்கள் எங்கே வேணாலும் ஷோ பண்ணலாம். அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது. ஏன்னா இதன் மூலமாக வந்து சும்மா நம்ம பாஸ்போர்ட்டை வெளியில் வந்து எடுத்துகிட்டு சுற்றிட்டு தெரியும் பொழுது அந்த பாஸ்போர்ட்டு டேமேஜ் ஆகிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. சம்டைம்ஸ் அந்த பாஸ்போர்ட் வந்து மிஸ் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ இதனால் இந்த ஒரு தகவல் வந்து நிறைய பேருக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா, இப்போ சவுதி அரேபியாவில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வேலை மாற்றம் வந்து செய்யணும் அப்படின்னு வந்து விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய இக்கமால வந்து எந்த ஒரு வயலேஷன்ஸ், உங்கள் மேலே எந்த ஒரு வயலேஷன், அபராத தொகைகள், நிலுவைத் தொகைகள் எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் உங்களால் ஸ்பான்சர்ஷிப்பில் வந்து சேஞ்ச் வந்து பண்ண முடியாது. இது சவுதி அரேபியாவில் நீங்கள் எந்த பொசிஷனில் வந்து வேலை பார்த்தாலும் இதே விதிமுறை தான். அதாவது உங்கள் மேலே எந்த ஒரு டிராஃபிக் வயலேஷன், எந்த ஒரு வயலேஷன், அபராத தொகைகள், நிலுவைத் தொகைகள், இல்லை ஏதாவது ஒரு இடத்துல லோன் வந்து எடுத்து நீங்கள் கட்டாமல் விட்டுருக்கலாம், உங்கள் மேலே எந்த ஒரு வயலேஷனுமே இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் ஸ்பான்சர்ஷிப் வந்து மாற்ற முடியாது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா, அதாவது சவுதி அரேபியாவில் வந்து குடியுரிமை, தொழிலாளர் மற்றும் எல்லை பாதுகாப்பு விதிமுறைகளை மீறியதற்காக ஒரு வாரத்தில் மட்டுமே சவுதி அரேபியாவில் வந்து கிட்டத்தட்ட 12,000க்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். அது சவுதி அரேபியாவுடைய உள்துறை அமைச்சகம் தரப்புலேருந்தே தெரிவிச்சிருக்கிறாங்க. அடுத்ததாக சவுதி அரேபியாவில் வந்து நீங்கள் வெளியில் பொது இடங்கள் எங்கே சென்றாலும் சரி, நீங்கள் அதாவது மற்றவர்களை வந்து அனுமதி இல்லாமல், அவங்க அனுமதி இல்லாமல் வந்து நீங்கள் வந்து ஃபோட்டோ வந்து எடுக்கக்கூடாது. அதே மாதிரி மற்றவர்களை பற்றி வந்து நீங்கள் அதாவது தனி நபரை பற்றியோ இல்லை ஒரு தனி மதத்தை பற்றியோ நீங்கள் சமூக வலைதளங்களில் வந்து வெளியிட்டால் அது வந்து தண்டனைக்குரிய குற்றம். பொதுவாகவே இப்போ நீங்கள் ரோட்டில் நடந்து போகிறீங்க, ஏதாவது ஒரு இடம் அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ வந்து வீடியோ ஏதாவது எடுப்பீங்க. அப்போ வந்து ரோட்டில் வந்து சவுதி பெண்கள் இல்லை யாராவது நடந்து போயிட்டு இருப்பாங்க, அவங்க அனுமதி இல்லாமல் நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுக்கிறது, அதை சமூக வலைதளங்களில் வெளியிடுதல், இதெல்லாம் வந்து ஒரு தண்டனைக்குரிய குற்றம் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. சவுதி அரேபியாவில் யாருடைய அனுமதியின்றி அவங்களுடைய ஃபோட்டோ விவரத்தை வந்து நீங்கள் சமூக வலைதளங்களில் வந்து வெளியிடக்கூடாது அப்படின்றது தான். அடுத்ததாக இப்போ சவுதி அரேபியாவில் வந்து பார்த்திங்கன்னா பணிபுரியும் நண்பர்கள் வந்து இதுக்கு முன்னாடி சவுதி அரசாங்கம் தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது நீங்கள் ரீஎன்ட்ரி விசாவில் போகிறீங்க, சப்போஸ் வந்து திரும்ப வர முடியல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து தாராளமாக வந்து வேறு ஒரு புதிய விசாவில், அதாவது வேறு ஒரு ஸ்பான்சர்கிட்ட நீங்கள் வரலாம், இல்லை அதே ஸ்பான்சர்கிட்ட வந்து கூட போக முடியும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஆனால் சவுதி அரேபியாவில் வந்து நீங்கள் வேலை செய்யும் பொழுது இப்போ ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறீங்க, இல்லை ஒரு முதலாளி ஒரு ஸ்பான்சர்கிட்ட வேலை பார்க்குறீங்க, அங்கே வந்து உங்களுக்கு பிடிக்கலை அப்படின்றப்ப நீங்கள் அந்த நிறுவனத்தை விட்டு விலகி போகும்பொழுது உங்கள் மேலே வந்து ஹுருப் வந்து ஃபைல் பண்ணிடுவாங்க. அப்படி வந்து ஹுருப் வந்து ஃபைல் பண்ணி, இல்லை நீங்கள் ஏதாவது இந்தியன் எம்பசி மூலமாகவோ இல்லை ஏதாவது சமூக ஆர்வலர்கள் மூலமாகவோ நீங்கள் எப்படியாவது நீங்கள் சவுதியிலேருந்து நீங்கள் ஊருக்கு போனீங்கன்னா திரும்ப வந்து சவுதி அரேபியாவுக்கு குறைஞ்சது 5 ஆண்டுகளாக வந்து வர முடியாது. மற்றபடி இதுக்கும் அந்த ரீஎன்ட்ரி விசாவுக்கு வந்து நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. ரீஎன்ட்ரி விசாவில் போயிட்டு ஊருக்கு போயிட்டு திரும்ப வராதவங்க தான் வேறு புதிய விசாவில் வர முடியும். மற்றபடி குரூப் ஸ்டேட்டஸோடு நீங்கள் போனீங்கன்னா 5 வருஷம் குறைஞ்சது நீங்கள் சவுதி அரேபியாவுக்கு வந்து வர முடியாது. மேலும் குற்றம் போன்ற செயல்களில் வந்து யாரேனும் ஈடுபட்டு ஃபிங்கர்லாம் வச்சு நீங்கள் சவுதி அரேபியாவிலேருந்து ஊருக்கு சென்றிருந்தீங்கன்னா திரும்ப சவுதி அரேபியாவுக்கு வந்து வரவே முடியாது அப்படின்றத தெரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி இப்போ சவுதி அரேபியாவிலேருந்து நீங்கள் ரீஎன்ட்ரியில் போகணுன்னா உங்களுடைய பாஸ்போர்ட் வேலிடிட்டி வந்து குறைஞ்சபட்சம் 3 மாதம் இருக்கணும். எக்ஸிட்டில் போகணுன்னா பாஸ்போர்ட் வேலிடிட்டி குறைஞ்சபட்சம் 2 மாதம் இருக்கணும்.